அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
அடுத்ததாக கவிதை பாட வரும் கவிஞர் இவர். குட்டி பட்டாசாக வந்த குறும்பு பட்டாசு இவர். குட்டி பட்டாசாக வந்த குறும்பு பட்டாசு இவர். டூ கே கிட்ஸ்கள் அதிகம் கொண்டாடும் நைன்டிஸ் கிட்ஸ் இவர். ஊடக அறிவும் நாடக செறிவும் உள்ளவர். பூடகமாய் கவிதை எழுதி புகழ் பெறுவதில் வல்லவர். திரைப்பாடல்களில் பட்டாசாக வெடிப்பதிலும் மத்தாப்பாக ஜொலிப்பதிலும் இவர் ஒரு பாட்டு தீபாவளி. அன்றாட வாழ்வில் கவிதை எழுதுவதிலும் கற்கண்டாய் பழகுவதிலும் அன்பு சூறாவளி. ஆ ப ராசா விளக்கம் கேட்டேன், அன்பும் பண்பும் என்றார். அன்பும் பண்பும் கொண்ட ராசா, கவிதையை வாசியுங்கள் மாசா.
வங்கக் கடலோரம் சங்கத்தமிழ் பாடும் விஞ்ஞான வீணை அகில இந்திய வானொலி நிலையத்துக்கு என் வணக்கம். நட்பின் இனிமை. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை நட்பு. ஜெயித்தவனின் தோள்களை பிரித்து பாருங்கள், ஜெயித்தவனின் தோள்களை பிரித்து பாருங்கள், அதில் ஒரு நண்பனின் தோள் இருக்கும். தோற்று தரையில் விழுந்து எழுந்தவனை கேட்டு பாருங்கள், அதில் ஒரு நட்பின் கண்ணீர் இருக்கும். நட்பு கண்ணுக்கு தெரியாத உயிர் நரம்பின் முடிச்சு. நட்பு நம் கண்ணுக்கு தெரியாத உயிர் நரம்பின் முடிச்சு. கடவுள் எல்லா குடும்பங்களிலும் ஒற்றர்கள் இருக்க முடியாது என்பதால் பாட்டிகளை அனுப்பி வைத்தான். எல்லா இல்லங்களிலும் வில்லன்கள் தங்க முடியாது என்பதால் அப்பாக்களை படைத்து அனுப்பினான். எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்க முடியாது என்பதால் அம்மாக்களை அனுப்பி வைத்தான். எல்லா உறவுகளிலும் மீட்பர்கள் இருக்க முடியாது என்பதால் நண்பர்களை பூமிக்கு அனுப்பி வைத்தான். அதென்ன நட்பில் இனிமை? இனிமை என்றாலே அது நட்பு தானே. பொது இடத்தில் அண்ணா என்று சொல்லிவிட்டு தனியாக இருக்கும்போது பேபி என்று சொல்லும் காதல். பொது இடத்தில் அண்ணா என்று சொல்லிவிட்டு தனியாக இருக்கும்போது பேபி என்று சொல்லும் காதல். பின் பொது இடத்தில் பேபி என்று சொல்லிவிட்டு தனியாக அண்ணா என்று சொல்லி பிரிந்து செல்லும் பொருந்தா காதல். ஆனால் மச்சான் என்று சொல்லும் நண்பனின் தந்தையை அப்பா என்று சொல்லும் நட்பு. காசு பணம் கூடி வரும்போது மட்டும் தேடி தேடி வந்து உறவாடும் சொந்தம். காசு பணம் கூடி வரும்போது மட்டும் தேடி தேடி வந்து உறவாடும் சொந்தம். சோற்றுக்கு வழி இல்லை என்றாலும் வறுமையை பங்கு போட்டுக்கொள்ளும் நட்பு. ஐந்து பேரை நண்பர்களாக கொண்டவன் ஐந்து பேரை நண்பர்களாக கொண்டவன் ஆறு முதுகுத்தண்டுகளோடு வாழத் துவங்குகிறான்.
அவன் எது செய்ய நினைத்தாலும் ஐம்பது விரல்கள் அவன் துணைக்கு வந்து விடுகின்றன. நட்பு இன்னொரு உடலில் வசிக்கும் நம் உயிர். இங்கும் சில வகைகள் உண்டு. சில நண்பர்கள் பொங்கல் மாதிரி பார்த்தாலே உறக்கம் வந்துவிடும், அவர்களை தள்ளி வைப்பதே நல்லது. சில நண்பர்கள் வெண்பொங்கல் மாதிரி கொஞ்சமாக முந்திரி சேர்த்து கொண்டால் நாக்குக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. சில நண்பர்கள் சர்க்கரை பொங்கல் மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறையேனும் சந்தித்துக் கொள்ள வேண்டும், தித்துப்புக்கும் பஞ்சம் இருக்காது. இதனால் தான் பொங்கலை கூட மூன்று நாள் கொண்டாட சொன்னான் தமிழன். ஒரு நட்பு நம் மனதுக்குள் நுழையும் போது நம் கால்களுக்கு தானாக சிறகு முளைத்து விடுகிறது, விரல்களுக்கு இறகு முளைத்து விடுகிறது, துயரங்கள் சாய்ந்து கொள்ள ஒரு தோள் துளிர்த்து விடுகிறது. இன்று லட்சக்கணக்கில் மின்னிக் கொண்டிருக்கும் வானத்து விண்மீன்கள் எல்லாம் நண்பர்களின் விளையாட்டில் எட்டி உதைத்த வெள்ளை பந்துகள் தான். தோழியோடு பேசிக்கொண்டிருக்கும் போதெல்லாம் அம்மா என்று சொல்லி நுனிநாக்கை கடித்து கொண்ட என் தங்கைக்கு தெரியாது, தோழி என் அம்மா பெறாத அடிவயிற்று பிரசவ தழும்பு. ஒவ்வொரு தோழனும் கண்ணுக்கு தெரியாத தொப்புள் கொடி. ஒவ்வொரு தோழனும் கண்ணுக்கு தெரியாத தொப்புள் கொடி. அந்த தொப்புள் கொடியில்தான் இந்த உலகமே பட்டொளி வீசி பறக்கிறது. நீங்கள் நட்புக்குள் நுழையும் போது உங்களை எறியாமல் ஒரு கண்ணாடி முன் நின்று விடுகிறீர்கள். நீங்கள் நட்புக்குள் நுழையும் போது உங்களை எறியாமல் ஒரு கண்ணாடி முன் நின்று விடுகிறீர்கள். உங்கள் நட்பும் கண்ணாடி முன் நிற்கும் போது வாழ்வின் மொத்த இன்பமும் பிம்பங்கள் போல் ஆயிரம் லட்சங்களாகி கொண்டிருக்கும். மொத்த நண்பர்களும் நண்பன் வீட்டுக்கு செல்லும் போது அடுத்த நொடி நண்பனின் அம்மா ஆகி விடுகிறாள் அன்னை தெரசா. அவள் ஊட்டும் ஒரு கவளம் சோற்றுக்கு முன்னால் இந்த உலகம் என்ன பெருசா? கூட இருப்பவர்கள் துரோகத்தால் குழி தோண்டும் போதெல்லாம் ஒரு நட்புதான் அதில் விதை தூவி மண்ணை அள்ளி போட்டு துயரத்தை கூட அடுத்தவர்களுக்கு நிழல் தரும் மரமாக மாற்றிவிடுகிறது. நண்பர்கள் இல்லாத வீடுகளில் ஊற்றப்படும் தோசைகள் ஒருபோதும் வட்ட நிலாக்கள் ஆவதில்லை. அவைகள் பிறை நிலாக்களாக குறுகி போய் விடுகின்றன. ஆயிரம் வண்ணங்களில் சட்டினிகள் அரைத்தாலும் அவைகள் போலியோ வந்த வானவில்களாக பொலிவிழந்து விடுகின்றன. காதலியின் துப்பட்டா குறுகலான கோடை மழை. காதலியின் துப்பட்டா குறுகலான கோடை மழை. தோழியின் தாவணி நீளமான தாய்மடி. உன் காதல் ரகசியமாக இருக்க வேண்டுமா? உன் அக்காவிடம் சொல். ஊருக்கே அம்பலவாகம் வேண்டுமா? உன் தங்கையிடம் சொல். உனக்கு மட்டுமே தெரிய வேண்டுமா? உன் நண்பனிடம் சொல். தோழிகளின் உள்ளம் அன்பே அன்றி வேறில்லை. அந்த அன்பின் முன் காதல் கூட ஈடில்லை. நிலா ராத்திரி முழுக்க அழுவதும் சூரியன் பகல் முழுக்க எரிப்பதும் சாய்ந்து அழுவதற்கு ஒரு தோள் கூட இல்லை என்ற தனிமையின் வலி தாங்க முடியாமல் தான்.
ஊர் என்பது ஊரல்ல, உறவு. நட்பு என்பது பெயர் அல்ல, கனவு. நிறைய மாநகரத்து மனிதர்களின் நினைவுகளில் வழிவதெல்லாம் பால்யத்தில் நண்பர்களோடு இருந்த ஞாபகங்களின் சேமிப்புத்தான். அரசு பள்ளியின் வகுப்பறை கதவுகளை திறந்து காதை வைத்து கேட்டு பாருங்கள், நட்பின் ஆயிரம் குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அம்மாவின் அன்பு டிஃபன் பாக்ஸில் தெரியும், அம்மாவின் அன்பு டிஃபன் பாக்ஸில் தெரியும். அதை திருடி தின்றது யார் என்பது கடைசி பெஞ்சுக்குமே தெரியும். வட்டமாய் சுற்றி தட்டு வைத்து சத்துணவு சோறு சாப்பிடும்போது சோற்றுக்குள் மறைத்து வைத்து நண்பன் தரும் முட்டைக்கு மட்டும் தெரியும் நட்பின் ஆழம். கூட்டாஞ்சோறு பொங்கி தின்று நாக்கு சுட்டதும், ஜவ்வு மிட்டாய் வாங்கி கன்னத்தில் ஒட்டி கொண்டதும், குச்சி மிட்டாயும் குருவிரட்டியும் டவுசருக்குள் ஒளித்து கொண்டதும் இன்றும் ஞாபகத்தில் இருப்பது நண்பர்களின் உணர்வுகளோடு பிணைந்திருப்பதால் தான். முதன் முதலில் நெஞ்சில் மண்ணெண்ணெய் கேனை கட்டி நண்பன் நீச்சல் கற்றுத் தரும் போதெல்லாம் தோழன் தவளையாகிவிடும் நேரத்தில் நண்பனின் கண்கள் குளமாகி விடுகிறது. அந்த கண்ணீர் நிறைந்த கண்களில் தான் தோழன்கள் காலம் முழுக்க மீன்களாக நீந்தி கொண்டிருக்கிறார்கள். குரங்கு பெடலில் சைக்கிள் ஓட்ட பழகியவன் சீட்டில் உட்கார்ந்து பெடலை அழுத்தும் போது அவன் கால்கள் சிறகுகளாகி பறவையாவதை நண்பர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். அப்போது அவர்களின் கண்களில் வானம் விரிய ஆரம்பித்து விடுகிறது. கடவுள் கூட சில நேரம் பல பேரின் தலைவிதியை கிறுக்கி வைப்பது கூட சுட்டிக்காட்ட நட்பு இல்லாத வேதனையில்தான். நட்பு நம் வாழ்வின் மொத்த இருட்டுக்கும் சேர்த்து ஒரு அகல் விளக்கு தயாரித்து கையில் கொடுத்து விடுகிறது. பெரும் வெளிச்சத்தில் நம் வாழ்வு முடியும் வரை அந்த சின்ன வெளிச்சம்தான் இறுதி வரை வருகிறது. இங்கும் மலிவு விலை மதுக்கள் உண்டு, இங்கும் மலிவு விலை மதுக்கள் உண்டு, ஒப்பனை பூசிய முகங்கள் உண்டு. அவையெல்லாம் மாறு வேடத்தில் வந்த பொறாமையின் வடிவங்கள். நட்பு ஒருபோதும் நீர்த்து போவதில்லை. அவை கண்கள் மூடும் வரை நிழல் போல நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கும்.
நட்பின் கவிதை பாடி நம்மை பால்ய வயதுக்கே இழுத்துச் சென்றார் ஆப்பா ராசா அவர்கள். அவருக்கு கவியரங்கின் சார்பில் வாழ்த்துக்கள். கண்ணுக்கு தெரியாத உயிர் நரம்பின் முடிச்சு என்று கவிதையை பாராட்டிய விதம் அருமை.